பொறுப்புள்ள குடும்ப உறுப்பினர்களாக இருந்து அர்த்தமுள்ள வாழ்க்கையை இளைஞர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என காஞ்சி மடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளுரை. காஞ்சிபுரம் சங்கரா கல்லூரியில் பல்வேறு பாடங்களுக்கான துறைகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் தேசிய மாநில அளவில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்று காஞ்சிபுரத்திற்கு பெருமை சேர்த்த மாணவர்கள் ஆகியோருக்கு காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் காஞ்சி மடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளாசி வழங்கினார். இதனை அடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்கி அவர் மேலும் பேசியது, காஞ்சி மடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் தேசபக்தி உடைய இளைஞர்களை உருவாக்க காஞ்சிபுரத்தில் சங்கரா கல்லூரியை நிறுவி அதில் கிராமப்புற மாணவர்கள் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். திறமைகளை கண்டறிந்து வேலை வாய்ப்புகளை அளிக்க சமுதாய கல்லூரியும் நடந்து வருகிறது. திருப்புகழ், திருவாசகம், திருக்குறள், 4000 திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றை படித்து பக்தி, கலாச்சாரம், இசை இவை மூன்றும் செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த தொழிலை செய்தாலும் அதில் நேர்மை, நேரம் தவறாமை, அதன் மீது பக்தி இவை மூன்றையும் கடைபிடித்தால் வாழ்வில் சிறந்து விளங்க முடியும். இன்றைய இளைஞர்கள் முக்கியமாக பொறுப்புள்ள குடும்ப உறுப்பினர்களாகவும் சமுதாய சேவகர்களாகவும் இறை நம்பிக்கை உடையவர்களாகவும் வாழ்ந்திட வேண்டும். பொறுப்புள்ள மனிதர்களாக இருந்து கலாச்சாரத்தை பின்பற்றி அர்த்தமுள்ள வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். சிறந்த வாழ்க்கை முறையை உலகத்துக்கு எடுத்து காட்டியது இந்து சமயமே ஆகும். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது அவசியம். ஆனால் அந்த உதவியை பெறுபவருக்கு அது திருப்தி தரக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். உதவி என்பது அறத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். கல்வியில் முன்னேறும் போது கலாச்சாரத்தில் பின்தங்கி விடக்கூடாது என்றும் ஸ்ரீ விஜயேந்திரர் பேசினார். நிகழ்வின் போது ஸ்ரீமடத்தின் மேலாளர் சுந்தரேச ஐயர், காஞ்சிபுரம் சங்கரா கல்லூரி முதல்வர் KR Venkatesan மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், சிறந்த மாணவர் விருது பெற்றவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களும் உடனிருந்தனர்.
முக்தி தரும் நகரேழில் முக்கியமாம் காஞ்சி நகர் என்றும், கல்வியில் கரையிலா காஞ்சி என்றும் புகழப்படுகின்ற இந்த காஞ்சிபுரத்திலே சிறந்த கல்வியை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு கலாச்சாரத்துடன் கூடிய கல்வியை பயின்று சிறந்த குடிமகன்களாக, சிறந்த பிரஜைகளாக, சிறந்த நாகரிகத்துடன் கூடிய, தேசபக்தியுடன் கூடிய, தேசத்திற்கு அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றக்கூடிய சிறந்த மக்களை, பிரஜைகளை தயார் செய்யும் நோக்கத்துடன் நம்முடைய பெரியவர்கள் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களால் சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்கிற பெயருடன் இந்த கல்லூரி தொடங்கப்பட்டு இன்றைக்கு 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கு பட்டப்படிப்பு, மேல் படிப்பு மற்றும் பட்டயப்படிப்பு இவைகளுடன் சமுதாய கல்லூரி என்பதாக கிராமப்புற மக்களுக்காக தொழிற்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய சமுதாய சேவை எண்ணத்துடன் இலவசமாக அந்த சமுதாய கல்லூரி காஞ்சிபுரத்திலேயும் தண்டலம் என்கிற ஒரு கிராமத்திலேயும் நடைபெற்று வருகிறது. வேலை வாய்ப்பின்மை என்கிற ஒரு கஷ்டத்தை நீக்கி சிறந்த பணிபுரியக்கூடிய வாய்ப்பை இளைஞர்களுக்கு அளித்து அவர்களிடத்திலே பதிந்திருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொணர்ந்து அதன் மூலம் அவர்கள் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் மக்களுக்காகவும் தங்களுடைய குடும்பத்தினுடைய நலத்திற்காகவும் பணிபுரிவதற்காக அந்த ஒரு சமுதாய கல்லூரி நடைபெற்று வருகிறது. இதிலே பல கிராமப்புற மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அவர்கள் பட்டப்படிப்பு முடித்திருக்கிறார்களோ அல்லது முடிக்கவில்லையோ அதுவல்ல நோக்கம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை, சில பேருக்கு படிப்பதற்கு திறமை இருக்கும், சில பேருக்கு ஆராய்ச்சி செய்வதற்கு திறமை இருக்கும், சில பேருக்கு சுறுசுறுப்பாக தங்களுக்கு அளித்த வாய்ப்பை உபயோகப்படுத்தி சிறப்பாக பணிபுரியக்கூடிய திறமைகள் உண்டு. ஆகவே சமுதாய கல்லூரி இறைவனுடைய படைப்பிலே திறமைகள் ஆங்காங்கு இருக்கின்றன. அந்த திறமையை கண்டறிந்து மக்களுக்கு வாய்ப்பை அளிக்க வேண்டும். அதற்காக சமுதாய கல்லூரி நடைபெற்று வருகிறது. ஐயா, தேவார திருமுறைகள் தமிழகத்திலே மக்கள் நல்ல பண்புகளுடன் வாழ்வது போன்ற பல நீதி நூல்கள், திரிகடுகம் இன்னும் பல இருக்கின்றன, பத்து பாடல் இப்படி பல இருக்கின்றன. அந்த நூல்களை எல்லாம் படிப்பதற்கு வாய்ப்பை அளித்து தேவாரத்திலே இசையுடன் கூடிய தேவாரத்தை மாணவர் சமுதாயம், மாணவியர் சமுதாயம் பயின்று பக்தி, கலை, இசை இந்த மூன்றிலேயும் அவர்கள் தங்களை செம்மைப்படுத்தி கொண்டு மேலும் அவர்கள் பக்தி உணர்வுடன் எந்த வேலையை செய்தாலும் இறைவனிடத்திலே பக்தி என்பது ஒன்று, நாம் பணிபுரியக்கூடிய தொழிலிலே நமக்கு பக்தி வேண்டும். தொழில் நேர்மை, நேர்மை, நேரம், நேர்த்தி, அந்த மூன்றையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். குறித்த நேரத்திலே நல்ல முறையிலே நமக்கு அளிக்கப்பட்ட வேலைகளை நாம் செய்து முடிக்க வேண்டும். நேரம் நேர்த்தியாக செய்ய வேண்டும். செய்யக்கூடிய வேலைகளிலே பிசிறு இல்லாமல், குழப்பம் இல்லாமல், தடுமாற்றம் இல்லாமல், தடங்கள் இல்லாமல், தடைகள் இல்லாமல் நாம் அதை முழுமையாக கொடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் திருப்தி ஏற்பட வேண்டும். பரஸ்பரம் என்பது பார்க்கக்கூடிய உதவியை நீங்களும் செய்து, அந்த உதவி என்பது அறத்தின் என்பது மனித குலத்திற்கு சிறந்த பண்பாக இருக்கிறது. அது நல்ல விஷயம். ஆனால் அதே அந்த உதவி அமைய வேண்டும். அப்படி அந்த சம்சார வாழ்க்கையிலே நாம் இந்த மனித வாழ்க்கையை பெற்றிருக்கிறோம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று இந்த அரிதான இந்த மானிட பிறவியில் வளர வேண்டும். பொறுப்புள்ள குடும்ப உறுப்பினராக வளர வேண்டும். பொறுப்புள்ள அப்படி அந்த வாழ்க்கைக்கு ஒருவருக்கு ஒருவர் நல்லெண்ணத்துடன் உதவி செய்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையை, மனப்பக்குவத்தை, மனோதிடத்தை நாம் பெற வேண்டும். மனப்பக்குவம், மனோதிடம், மனப்பான்மையை நாம் பெற வேண்டிய வாழ்க்கையாக, அமைதியுடன் கூடிய வாழ்க்கையாக, அந்யோன்யத்துடன் கூடிய வாழ்க்கையாக, அர்த்தமுள்ள வாழ்க்கையாக. அதுதான் அர்த்தமுள்ள திருமந்திரம், தவ வாழ்க்கை. அதற்கு ஏகாந்தமாக இருக்க வேண்டும். கூட்டமாக இருந்துட்டு ஞானத்தை பெறுவது கஷ்டம். நாம் ஒரு அலுவலகத்திலே பணிபுரிவதோ, ஒரு வியாபாரம் செய்வதோ, ஒரு குடும்ப உறுப்பினராகவோ நாம் இருக்கும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டும். ஆசார கோவையிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய தமிழ் மொழியிலே மனித வாழ்க்கை பெருந்தன்மையுடன் கூடியதாக, அடக்கத்துடன் கூடியதாக, அன்புடன் கூடியதாக அமைவதற்கு வழிவகைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சிறந்த வாழ்க்கை முறையை தெரிவிப்பது நம்முடைய இந்து சமய கலாச்சாரம். லைஃப் ஸ்டைல், ஸ்டைல் லைஃப் என்பதற்கு எடுத்துக்காட்டிய நாகரிகம் நம்முடைய இந்து சமய கலாச்சாரம். ஆகவே அப்படிப்பட்ட சிறந்த கலாச்சாரத்தை நீங்கள் பயின்று இன்றைக்கு தேவை என்று படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு புத்தாண்டிற்கும் ஒவ்வொரு புதிய விளம்பர யுக்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த சூழ்நிலைகளிலே ஏழ்மையை போக்குவதற்கு, சோம்பேறித்தனத்தை போக்குவதற்கு, இன்மையை அலட்சிய போக்கை போக்குவதற்கு, அஞ்ஞான இருளை போக்குவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும்.